இன்னைக்கு நம்ம திசைகள் பார்க்கலாம். திசைகள் வந்து நான்கு, சரியா? கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. இப்ப முதல்ல கீனா கிழக்கு, மேனா மேற்கு, வானா வடக்கு, தேனா தெற்கு. இது உங்களுக்கு தெரியும். இப்ப டைரக்ஷன்ஸ் நம்ம குறிக்கிறப்ப வந்து கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு நம்ம இப்படிதான் போடுவோம். ஆனா போடுறது உனக்கு குழப்பமாயிடும். இது கிழக்கா, இது வடக்கா, இது மேற்கா, இது தெற்கா, எதுங்கிறதுல உனக்கு குழப்பம் வரும். அதை எப்படி நம்ம வந்து ஈஸியா வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்ப மேல என்ன இருக்கு? வடக்கு இருக்கா? இப்ப வா, இதை ஞாபகம் வச்சுக்கோ. வா வடக்கு மேல. இப்ப பாரு கிழக்கு, இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோ. கிழக்கு கீ, சரியா? இப்ப தெற்கு இங்க பாருங்க, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கோ, தே. ஓகேவா? இந்த பக்கம் பாருங்க மேற்கு. இத கொஞ்ச நாளைக்கு இப்படி போட்டு பிராக்டிஸ் பண்ணுங்க. பண்ணுனீங்கன்னா எந்தெந்த பக்கம் எந்த திசைகள்ங்கிறது உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கோ. இப்ப வடக்குங்கிறப்ப எங்க இருக்கு? கிழக்குங்கிறப்ப சைடா, ஆ, தெற்குங்கிறப்ப, மேற்குங்கிறப்ப சரியா? இப்ப நீ இந்த லெட்டரை ஞாபகம் வச்சுக்கிட்டேன்னா உனக்கு வந்து திசைகளை குறிக்கிறப்ப வந்து எந்த குழப்பமும் வராது. ம்?